வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பழனியில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும், பழனியில் இரண்டாம் தர கொப்பரை நூற்றி பதினெட்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விலையுடன் உள்ளது கொள்முதலானது. மொடக்குறிச்சியில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலானது. விற்பனைக்கு நூற்றி பதினோரு மூட்டைகள் பதிவானது. பெருந்துறையில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி பதினைந்து ரூபாய்க்கும், பெருந்துறையில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நாற்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோ பதிவானது. பூதப்பாடியில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் ஆறு காசுகளுக்கும், பூதப்பாடியில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஆறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் ஒரு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஐநூற்றி மூணு கிலோ பதிவானது. ஆனைமலையில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினைந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் எண்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பது கிலோ விற்பனைக்கு பதிவானது. காங்கேயத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு ஒரு லட்சம் கிலோ பதிவானது. அந்தியூரில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு எழுநூற்றி மூணு கிலோ பதிவானது. சத்தியமங்கலத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு கிலோ பதிவானது. ஸ்ரீமுஷ்ணத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது.
வெள்ளக்கோவிலில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபது கிலோ பதிவானது. விருதாச்சலத்தில் ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி பதினேழு ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரம் கிலோ பதிவானது. காங்கயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு அதிகபட்சமாகவும் நூற்றி பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு குறைந்தபட்சமாகவும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயத்தில் எடிபிள் ரக கொப்பரை அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.